Agrivoice vlogs நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி கவாத்து எடுத்து முடிச்சுட்டு நாம் அடித்த மருந்தை பற்றி தான் பேச போகிறோம். செப்டம்பர் இன்றைக்கி தேதி 22, நேற்றுக்கு தான் கவாத்து எடுப்பு முடிஞ்சது. கழிஞ்ச வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கவாத்து எடுக்கிறப்போ நம்ம செடிகளில் பார்த்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா, நிறைய காய்களில் காய் துளைப்பான் பிரச்சனை இருந்துச்சு. ஒன்று ரெண்டு சரங்களையும் சர குத்தல் பிரச்சனை இருந்துச்சு. அதே போல் தண்டுதுளைப்பான் பிரச்சனைகளும் இருந்தது. ஸோ நம்ம இதை முன்கூட்டியே வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போது எடுத்திருக்க மருந்து பார்த்திங்கன்னா மெனாக்டோ எக்ஸ்ட்ரா சிஞ்சென்டா கம்பெனியோடது சியான்ட்ரான் நெலிப்ரோல் ப்ளஸ் லூஃபனோரான் இந்த காம்பினேஷனில் வர கெமிக்கலு, அது ஒரு 25 மில்லி. அதுபோல் மீடா த்ரிப்ஸுக்காக ஒரு 50 ml பசையும் கூட்டி நம்ம இப்போது ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம். இதுதான் மினக்டோ எக்ஸ்ட்ரா. இது ஒரு 25 ml 200 litre தண்ணிக்கு. இமிடாக்ளோப்ரைடு ஒரு 50 மில்லி கலந்து அது கூட ஒரு 40 மில்லி பசை, அக்ரோவெட் பசை கலந்து நம்ம அடிச்சிருக்கோம். கவாத்தெடுத்த பகுதிகளை காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் தான் கவாத்தெடுத்து க்ளீனாக வச்சுருக்கோம், பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ மழை குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு ஏதாவது ஒரு வளம் செய்யலாங்கிற ஒரு முடிவில் இருக்குது. இப்போ தான் மருந்து அடிச்சிருக்குங்கிறதுனால ஒரு 5 நாள் கழிச்சிட்டு வளப்பிரயோகம் செய்யலாங்கிற ஒரு முடிவு. அதுவும் இந்த ரெண்டாவது ரவுண்டு காயெடுப்பு முடிஞ்ச உடனேவும் நம்ம அதை செய்யணும். பார்த்திங்கன்னா சரக்குத்தல் பிரச்சனை இதில் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் பாக்டீரியல் வெல்ட்டம் இருந்ததுனால டேக்மைசன் ஒரு 3 பாக்கெட்டு 200 லிட்டர் தண்ணியில் கலந்தும் அடிச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கியோட வேலை. ஸோ நண்பர்களே, தொடர்ந்து டச்சில் இருங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.